அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. வெறுமனே இன்னும் இரண்டு வாரங்கள் தான் இருக்கின்றது. கண்ணை மூடி திறப்பதற்குள்ளே ஜனாதிபதி தேர்தல் வந்துவிடும். வெறுமனே ஒரு பத்து நாட்கள் தான் இருக்கின்றது ஜனாதிபதி தேர்தலுக்கு. அப்படி இருக்கின்ற போது தேர்தல் பிரச்சாரமானது இப்போது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் தமிழரசு கட்சியினுடைய முடிவு சார்ந்து இன்னும் ஒரு கூட்டம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெறப் போவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏற்கனவே அந்த கூட்டமும் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. ஒருவேளை அதிலே முடிவை தமிழரசு கட்சி மாற்றிக் கொள்வார்களோ என்று தமிழ் மக்கள் பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அப்படி ஒன்றும் பெரிதாக இடம்பெறவில்லை. முடிவு அதுதான். அதை இன்னும் விரிவுபடுத்துவதற்கான செயற்பாடு பற்றி தான் தமிழரசு கட்சி பேசியிருக்கின்றார்கள். இருந்தாலும் கட்சி என்ற ரீதியிலே சில உறுப்பினர்கள் சேர்ந்திருப்பதாகவும், ஆனால் தனிப்பட்ட ரீதியிலே தமிழ் பொது வேட்பாளருக்கு தான் ஆதரவு என்ற அடிப்படையிலே ஒரு சிலரும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தை எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தனியார் தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுக்கின்ற போது அங்கும் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ஸ்ரீதரன் அவர்களும் இங்கே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மாவை சேனாதிராசாவும் அதே கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு பற்றியும் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே யார் வெல்ல போகின்றார், ரணில் விக்ரமசிங்கவா, அனுரகுமார திசாநாயக்கவா, சஜித் பிரேமதாசவா என்ற ஒரு ஆவல் எதிர்பார்ப்பு ஒன்று மக்கள் மத்தியிலே தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது, இருந்து வருகின்றது. இந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடியே அந்த மூவருமே விட்டு கொடுக்காமல் தங்களுடைய பங்கிற்கு மாறி மாறி ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுதலும், அது மாத்திரமல்லாமல் தங்களுடைய கொள்கைகளை மக்கள் மத்தியிலே திணிக்கின்ற செயற்பாடுகளையும் செய்து வருகின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதோடு சர்வதேசம், இந்தியா போன்ற நாடுகள் யாரை ஆதரிக்கின்றார்கள் என்பது பற்றியும் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. வெறுமனே ஒரு பத்து நாட்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது. கண்ணை மூடி திறப்பதற்குள்ளே ஜனாதிபதி தேர்தல் வந்துவிட்டது. அதாவது எதிர்பார்ப்புகளோடு இலங்கை மக்கள் காத்திருக்கின்றார்கள். அதே எதிர்பார்ப்புகளோடு தான் தமிழ் மக்கள், அதாவது இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் தமிழர்களும் பல எதிர்பார்ப்புகளோடு இந்த ஜனாதிபதி தேர்தலை காத்துக் கொண்டிருக்கிறார்கள், பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமாக நாட்டை பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுப்பவர் தான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வர முடியும் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற போது இந்த கருத்துக்கள் அத்தனையும் ரணில் விக்ரமசிங்கவை கையை காட்டுகின்றதோ என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்துக்களை பலரும் தெரிவித்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது மாற்றத்தை விரும்பு விரும்புவார்கள் விரும்புகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இன்னும் ஒரு தரப்பு, அதாவது அனுரகுமார திசாநாயக்க, இதுவரை காலமும் இல்லாத ஒரு மாற்றத்தை இலங்கை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த மாற்றம் தேசிய மக்கள் சக்தியினூடாக என்ற அடிப்படையிலே என்ற தொனிப்பொருளிலே அனுரகுமார திசாநாயக்கவும் ஊழல்வாதிகளை அடியோடு ஒழிப்போம், அது மாத்திரமல்லாமல் நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற அடிப்படையிலே இப்போது சஜித் பிரேமதாசவும் இப்போது களமிறங்கி ஒவ்வொரு தொனிப்பொருளிலே இப்போது தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கைகள் எல்லாம் வந்திருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இந்த தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கைகள் சார்ந்து எல்லோருடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது நாட்டிலே புதியதொரு அரசியலமைப்பு என்ற ஒரு விடயத்தை மையப்படுத்தி இருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம். நாட்டிலே புதியதொரு அரசியலமைப்பு. அதோடு சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்கவை பார்க்கின்ற போது பதிமூன்றாவது திருத்த சட்டம், பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்ற விடயத்திற்குள்ளேயுமே இப்போது நிற்கின்றார்கள். அதோடு அனுரகுமார திசாநாயக்க நாடு என்ற அடிப்படையிலே நாங்கள் முன்னேற்றி கொண்டு செல்ல போகின்றோம். அதோடு வடக்கு கிழக்கிலே உள்ள, அதாவது தமிழ் பேசுகின்ற மக்கள் வாழுகின்ற பகுதிகளிலே அவர்களுடைய மொழியிலே அவர்களுடைய சேவைகளை நிறைவேற்றுகின்ற அளவிற்கு இந்த வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய கருத்தும் அமைந்திருக்கின்றது. எனவே அவர்கள் ஒட்டுமொத்த நாடு என்ற அடிப்படையிலும் புதியதொரு அரசியலமைப்பினூடாக இனப்பிரச்சினைக்கான தீர்வு என்பதை முன்வைத்து வருகின்றார். ஆனால் எப்படியான விடயம் என்பது காலம் செல்கின்ற போது தெரியும். அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டிருந்தார். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் தமிழர்களுடைய கருத்தை மீண்டும் ஒரு அறிவுறுத்தலாக இந்த சர்வதேச நாடுகளுக்கும் இந்தியாவிற்கும் தென்னிலங்கை அரசுக்கும், குறிப்பாக மேற்குலகத்திற்கும் தென்னிலங்கை அரசுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு அழுத்தமாக மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலும், நாங்கள் இன்னும் தமிழர்கள் மாறவில்லை, எங்களுடைய தேவைகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை, இணை பிரச்சனை தீர்த்து வைக்கப்படவில்லை, எங்களுக்கான பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது, எங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னும் நிறைவேறவில்லை என்பதை சர்வதேசத்துக்கும் இலங்கையினுடைய தென்னிலங்கை அரசுக்கும் தெரிவிக்கின்ற நோக்கமாக இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் பிம்பமாக்கப்பட்டு இது உருவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பாவனா அரியநேந்திரன் அவர்கள் மட்டக்களப்பைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் அரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினருமாக இருக்கின்ற பாவனா அரியநேந்திரன் அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார். இப்போது பொலிகண்டி தொடக்கம் பொத்துவில் வரையிலே தீவிர பிரச்சாரங்கள் இடம்பெற்று வருகின்றது. ஒரு பக்கம் பார்க்கின்ற போது அரியநேந்திரன் அவர்களுக்கு பலத்த ஆதரவுகள் பெருகி வருகின்றது. உண்மையிலேயே அவர்கள், அதாவது தமிழ் இந்த தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கிய அந்த குழு தமிழ் மக்கள் பொது கட்டமைப்பு குறிப்பிடுகின்ற விடயம் என்னோடு பார்க்கின்ற போது குறைந்தது ஒரு ஐந்து லட்சம் வாக்குகளையாவது பெற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்று. ஆனாலும் ஐந்து லட்சம் வாக்குகளேனும் கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி இருந்தது. இப்போது கொஞ்சம் பிரச்சாரம் தீவிரமடைந்து வருகின்ற நிலை, இப்போ தமிழ் சிவில் சமூக அமைப்புகள் பொது அமைப்புகளுடைய ஆதரவான நிலைப்பாட்டோடு பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு மூன்று மூன்றரை லட்சம் வாக்குகளை பெற்றுக்கூடிய கொள்ளக்கூடிய வாக்குகள் வாய்ப்புகள் இருக்கின்றது. இருந்தாலும் கிழக்கிலங்கையை பொறுத்தவரையிலே கொஞ்சம் கேள்விக்குறியான நிலைதான் காணப்படுகின்றது. வடக்கிலே பார்த்தால் ஏதேனும் ஓரளவேனும் தேறும், ஆனால் கிழக்கை பொறுத்தவரையிலே கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. காரணம், அந்த அளவிற்கு பிரச்சாரம் சென்று சேரவில்லையோ என்ற ஒரு ஐயமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மூன்று லட்சத்தையும் கடந்து ஐந்து லட்சம் வாக்குகளையும் கடந்து பெறுகின்ற போது இன்னும் அறுதி சந்தோஷம் ஏற்படலாம். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடுதான் என்ன என்று எல்லோருக்குமே தெரியும். அவர்கள் இதற்கு முன்னர் கடந்த முதலாம் திகதி இடம்பெற்ற கூட்டத்திலே அவர்கள் தெரிவித்து விட்டார்கள், சஜித் பிரேமதாசவுக்கு எங்களுடைய ஆதரவான நிலைப்பாடு என்று. ஆனால் அந்த கூட்டத்திலே மிக முக்கியமான உறுப்பினர்களாக இருக்கின்ற இந்த தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி, தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கிற மாவை சேனாதிராசா அவர்கள் கலந்து கொள்ளவில்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை, சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. மொத்தமாக நாற்பத்தி ஒரு பேர் இருக்கின்ற மத்திய குழுவிலே ஒரு இருபத்தி ஆறு பேர் வரையிலே தான் கலந்து கொண்டதாக விமர்சனங்கள் இருந்தது. இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதற்காக இன்னும் ஒரு கூட்டத்தொடர் கூட்டப்படும் என்று சொல்லப்பட்ட அந்த கூட்டம் நேற்று இடம்பெற்றது. எல்லோருமே எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள், ஒருவேளை மாவை சேனாதிராசா ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருந்தார், இதில் ஏதும் மாற்றங்கள் ஏற்படுமா, அதாவது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆசி வழங்கி வாழ்த்து சொல்லியிருக்கின்றார், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று. எனவே ஒருவேளை இந்த மாற்றம் ஏற்படலாம் அவர்களுடைய முடிவிலே என்ற அடிப்படையிலே தான் இந்த முடிவு, அதாவது சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற முடிவானது மீள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது இந்த நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டத்திலே என்றுதான் அதற்கு முன்னர் ஸ்ரீதரன் மற்றும் மாவை சேனாதிராசா ஆகியோர் இந்த ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் அது நடந்தது ஆண்டு பார்க்கின்ற போது நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நேற்றைய தினம் வவுனியாவிலே இந்த கூட்டம் இடம்பெற்றிருக்கிற இந்த கூட்டத்திலே வெறுமனே ஒரு ஐந்து பேர் தான் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நாடா தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கிற மாவை சேனாதிராசா அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள், அதே போன்று வடமாகாண அவைத் தலைவராக இருக்கிற சி வி கே சிவஞானம் அவர்கள், அதே போன்று சத்தியலிங்கம் அவர்கள் என்று ஒரு ஐந்து பேர் தான் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் மட்டக்களப்பை சேர்ந்த சரவண பவன் அவர்களுக்கும் அழைப்பு விடுத்ததாகவும் அவர் கலந்து கொள்ளவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம் சார்ந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலும் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்ற சுமந்திரன் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் பார்க்கின்றோம். அந்த கூட்டத்திலே நாங்கள் ஐந்து பேர் தான் கலந்து கொண்டதாகவும், எனவே இதிலே தனிப்பட்ட ரீதியிலே குறிப்பாக இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே ஸ்ரீதரன் அவர்களும் மாவை சேனாதிராசா அவர்களுக்கும் வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் இது ஒரு மத்திய குழுவினால் எடுக்கப்பட்ட முடிவு என்பதை நாங்கள் மூன்று பேரும் குறிப்பிட்டு விட்டோம். அதாவது நாங்கள் மூன்று பேர் என்றால் சத்தியலிங்கம் அவர்கள், அதே போன்று சுமந்திரன் அவர்கள், அதே போன்று சி வி கே சிவஞானம் அவர்கள் அதிலே விடாப்புடியாக இருந்திருக்கிறார்கள். இதனால் ஸ்ரீதரன் அவர்களும் இதை ஏற்றுக்கொண்டதாகவும், அதாவது தமிழரசு கட்சியுடைய மத்திய குழு எடுத்த முடிவு அது அப்படியே இருக்கட்டும் என்று அவரும் ஏற்றுக்கொண்டதாகவும் மாவை சேனாதிராசா அவர்களும் ஏற்றுக்கொண்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது தான் தனிப்பட்ட ரீதியிலே பொது வேட்பாளருக்கு தான் ஆதரவு என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு சுமந்திரன் அவர்கள் இந்த விடயத்தை அந்த அதே ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்திருந்தார். தனிப்பட்ட ரீதியிலே ஸ்ரீதரன் அவர்கள் பொது வேட்பாளருக்கு தான் ஆதரவு என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது மாவை சேனாதிராசா அவர்களுடைய மகன் கூட தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்கு சேர்க்கின்ற பணிகளை செய்து வருவதாக, பிரச்சார பணிகளை செய்து வருவதாகவும் பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே தமிழரசு கட்சி அதற்குள்ளே இருக்கின்ற சில உறுப்பினர்கள் விரும்பியோ விரும்பாமலோ இந்த முடிவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற நிலைப்பாடு மாறி ஒருவேளை அது பொது வேட்பாளருக்கு வரலாம் அல்லது ரணிலுக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கின்ற போது அது அங்கே இடம்பெறவில்லை. மாறாக சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த தமிழரசு கட்சி, அதாவது தமிழரசு கட்சி மத்திய குழு எடுத்த இந்த முடிவானது, இந்த முடிவிற்கு நாங்கள் ஏன் சஜித் பிரேமதாசவை ஆதரித்தோம் என்று பார்க்கின்ற போது அவர் குறிப்பிட்ட அந்த வாக்குறுதிகள். எனவே அந்த வாக்குறுதிகள் எத்தனை காலத்திற்குள்ளே, அந்த காலக்கேடு எவ்வளவு காலக்கேட்டிற்குள்ளே அல்லது எத்தனை காலத்திற்குள்ளே நிறைவேற்றப்படும் என்பது சார்ந்து தான் சஜித் பிரேமதாசவோடு பேச போவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அது சார்ந்து பேசிய பின்னர் இந்த மத்திய குழுவுக்கு அறிவிக்கப் போவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் மாவை சேனாதிராசாவும் இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இந்த விடயம் சஜித் பிரேமதாசவுக்கு தான் ஆதரவு. எதிர்வருகின்ற பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில் ஒரு கூட்டம் கூட்டப்பட்டு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை அறிக்கையாக நாங்கள் வெளியிடுவோம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். தமிழரசு கட்சி இப்போது சஜித் பிரேமதாசனுடைய முடிவில் இருந்து மாறவில்லை. ஆனால் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற பலர் இந்த பொது வேட்பாளருக்கும் ஏனைய ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்களும் பலர் இருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக தமிழரசு கட்சியினுடைய திருகோணமலை மாவட்ட கிளையானது இப்போது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். அதே போன்று தமிழரசு கட்சியினுடைய இந்த கிளிநொச்சி மாவட்ட கிளையானது பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த தனியார் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த திருகோணமலை மாவட்டத்து கிளையினுடைய கிளை அல்ல, மாறாக ஒரு சிலர் தான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அங்கே கோதாசன் அவர்கள் தலைமையிலே அந்த முடிவு எடுக்கப்பட்டு விட்டது, பொது வேட்பாளருக்கு தான் ஆதரவு என்று. ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய கிளை என்பது அதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார், ஒட்டுமொத்தமாக அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஆனால் திருகோணமலை என்பது ஒரு சிலருடைய முடிவுதான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஒரு வேளை இந்த சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்கள் அதிலே கலந்து கொள்ளவில்லை போல் இருக்கின்றது, அதனால் அவர் அப்படி சொல்கின்றார் போன்றும் தென்படுகின்றது. எனவே இந்த நிலைப்பாடு தான் தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டிற்கும் தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஏனையவர்கள் கட்சி மத்திய குழு என்னதான் முடிவெடுத்தாலும் பொது வேட்பாளரை ஆதரிக்க போகின்றோம் என்ற நிலைப்பாட்டிற்கும் வந்திருக்கின்றார்கள். எனவே இதனால் இப்போது தமிழரசு கட்சிக்குள்ளே அரசியல் களம் என்பது தீவிரமடைய ஆரம்பித்திருக்கின்றது. இவர்களெல்லாம் எந்த முகத்தை வைத்துக் கொண்டுதான் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்குள்ளே ஒற்றுமையாக வரப்போகின்றார் என்றுதான் தெரியவில்லை, என்னென்றுதான் மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்கள் என்றும் புரியவில்லை. காரணம், இழுபறி நிலையிலே முடிவுகள் எடுக்கப்படுகின்றது, ஒற்றுமை இல்லாத முடிவுகள் எடுக்கப்படுகின்றது, கட்சிக்குள் இருந்து கொண்டே கட்சிக்கு எதிராக வழக்குகளும் தொடுக்கப்பட்டிருக்கின்ற நிலை காணப்படுகின்றது. எனவே ஒருவேளை இந்த தேர்தல் முடிந்து பாராளுமன்ற தேர்தல் ஆரம்பிக்கின்ற போது இந்த கட்சி பிளவுபடலாம் என்பது உறுதிப்பட தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாடு, பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்கள் இப்போது தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்றார்கள். இருந்தாலும் தமிழரசு கட்சி என்ற மத்திய குழு எடுத்திருக்கின்ற முடிவு என்னவென்று பார்க்கின்ற போது சஜித் பிரேமதாச, அதோடு ஜனாதிபதி தேர்தலிலே யார் வெற்றியிட்ட போகின்றார் என்ற கேள்வியும் மக்கள் மத்தியிலே தீவிரமடைந்து வருகின்றது. இதிலே ரணில் விக்ரமசிங்கவை நீங்கள் தெரிவு செய்யாவிட்டால் மீண்டும் இந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க ஒருவேளை தோற்று போனால், மக்கள் தெரிவு செய்யாவிட்டால் மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் இரண்டு வருடங்களிலே இடம்பெறலாம். அதிலே மீண்டும் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வரலாம் என்ற அடிப்படையிலே ஐயத்தை மக்கள் மத்தியிலே ஐயத்தை ஊட்ட ஆரம்பித்திருக்கின்றார் இந்த அலி சப்ரி. இந்த அலி சப்ரி குறிப்பிடுகின்ற போது, நீங்கள் இந்த முறை ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்யா செய்யாது முட்டாள்தனம் செய்தால் மீண்டும் அவரே ஜனாதிபதி ஆவார். அதாவது இன்னும் ஒரு போராட்டம் இடம்பெறும், அந்த வருகின்ற ஆட்சியை மக்கள் கவிழ்ப்பதற்கு முனைவார்கள் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக மீண்டும் ரணில் விக்ரமசிங்கவையே தெரிவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு நாடு பொருளாதாரத்திலே முன்னேற முன்னேற வேண்டும் என்றால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு உங்களுடைய வாக்குகள் தேவை என்ற அடிப்படையிலே பிரச்சாரங்களும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க சொல்கின்ற போது மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள், சிங்கள மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள், தமிழ் மக்களும் இணைந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் அவரும் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கின்றார். எனவே இதுவரை காலமும் இல்லாத இந்த குடும்ப ஆட்சி, அதே போன்று இந்த கட்சி ஆட்சி எல்லாம் ஒழிக்கப்பட்டு குறிப்பாக மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதோடு சஜித் பிரேமதாச குறிப்பிடுகின்ற போது ஊழல் அரசியல் ஒழிக்கப்படும் என்ற கருத்தோடும், அதே அது மாத்திரமல்லாமல் நாட்டை குறிப்பாக இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு பாராளுமன்றம் உருவாக்கப்படும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். என்னமோ பார்க்கின்ற போது இந்தியாவினுடைய அழுத்தங்கள் இப்போது இருக்கின்ற இந்த இரண்டு ஜனா, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மீது இருக்கின்றதோ என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் யார் வெல்ல போகின்றார் என்பதை. நீங்களும் உங்களுடைய கருத்தையும் நீங்களும் தெரிவிக்கலாம். அதற்கு காரணம் ஒன்றையும் நீங்கள் குறிப்பிடலாம், இந்த தேர்தலிலே யார் வெற்றி பெறப் போகின்றார் என்பது பற்றி. அதோடு நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த வெற்றியாளர் யார், என்ன நடக்கப் போகின்றது நாட்டிற்கு, எப்படி நாட்டை கொண்டு செல்ல போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சொற்ப நாட்களிலே இதே போன்று தொகுப்புகள் உடனுக்குடன் வருகின்ற போது உங்களுக்கு வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியா காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் அந்த விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.